Siragadikka Aasai சீரியல்ல இன்னைய episode ல என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனோஜுக்கு உடம்பு சரியில்லை இல்லையா? நம்ம ரோஹிணி தான் மனோஜுக்கு மாத்திரைலாம் கொடுத்து, தலைக்கு வந்து தண்ணியெல்லாம் வச்சு ஒத்தடம் கொடுத்து, அதுக்கப்புறம் ஈர துணியை தலையில போட்டு மனோஜை நைட்டு ஃபுல்லாவே பாத்துக்கிறாங்க. இந்த பக்கம் வந்து பாத்தீங்கன்னா, நம்ம ஸ்ருதி, ரவி இவங்க 2 பேரும் பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ரெஸ்டாரண்ட்ல நடந்த விஷயத்த வச்சு, நீ பண்ணுனது தப்பு, நீ ஏன் என்கிட்ட வந்து சொல்லவே இல்லை அப்படின்னு ரவி பேச, ஆமா ஒரு தப்பு நடந்ததுன்னா உன்கிட்ட தான் வரணுமா? என்னால முடிஞ்சா நான் எதிர்த்து அந்த அநியாயத்தை தட்டி கேட்க கூடாதா? உன் பின்னாடி வந்து நான் ஒளிஞ்சுக்கணும்னு நீ பாக்குறியா அப்படின்னு ஸ்ருதி இவங்க 2 பேர்த்துக்குமே வாக்குவாதம் ஏற்பட, அந்த நேரம் பார்த்து நம்ம ரவியோட அந்த ஓனர் பொண்ணு போன் பண்ணி நம்ம ஸ்ருதி கிட்ட மன்னிப்பு கேட்கறாங்க. நான் அதுக்கப்புறம் தான் யோசிச்சு பார்த்தேன், ஒரு பொண்ணுக்கு எதிராக அவன் அப்படி பண்ணியிருக்கானா, அப்படியாப்பட்ட ஒரு கஸ்டமரே நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்கறாங்க. இப்ப என்னடானா இவங்களே மன்னிப்பு கேட்டாங்க. நம்ம ரவி என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறாப்ல. ஒரு வழியா 2 பேரும் அந்த பக்கம் சமாதானம் ஆயிடுறாங்க. இந்த பக்கம் நம்ம முத்து வீட்டுக்கு வரவே இல்லை. நைட்ல கார் ஓட்டணும் மாட்டுக்கு போன் பண்ணி சொல்லவே இல்லை. நம்ம மீனா போன் பண்ணி கேட்கறாங்க. ஏற்கனவே 2 பேரும் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறதுனால பிடிக்காத விதமா தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. சோ நம்ம முத்து வந்து நைட்டு கார் எனக்கு டியூட்டி இருக்கு, அதனால நான் வரல அப்படின்னு சொல்லிடுறாப்ல. இந்த பக்கம் மறுநாள் காலையில விடிஞ்ச உடனே நம்ம ரோகிணி வந்து அடுப்புல கஞ்சி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. காஃபி போடலாம்னு வர்ற மீனா கிட்ட கேட்க, இந்த மாதிரி மனோஜுக்கு உடம்பு சரியில்லை, அதனால கஞ்சி போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. விஜயா மீனா பத்தி ஏன் இன்னும் காஃபி போடலன்னு கேட்க, ரோகிணி கஞ்சி வச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்ல, என்னாச்சு இவளுக்கு அப்படின்னு போய் பார்த்தா, இந்த மாதிரி மனோஜுக்கு உடம்பு சரியில்லை, அதனாலதான் கஞ்சி வைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, உனக்கு ஏன் இந்த வேலை, மனோஜ்க்கு உடம்பு சரியில்லைன்னா என்கிட்ட வந்து சொல்லணும், நீ எப்படி இப்படி பண்ணலாம் அப்படின்னு ரோகிணியை திட்டுறாங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விஜயாவே போயிட்டு மனோஜா பாக்குறாங்க. மனோஜ் என்னாச்சுரா அப்படின்னு கேட்க, ஒருவேளை ரோகிணி கிட்ட நான் பேசாம இருக்கேன்ல அதனாலதான் எனக்கு காய்ச்சல் வந்ததோ அப்படின்னு மனோஜ் சொல்ல, விஜயாவுக்கு பயங்கரமா கோவம் வந்து, உனக்கு காய்ச்சல் அடிக்குதுன்னு பாக்குறாங்க, இல்லைன்னா அடி பிச்சு போடுவேன் பிச்சு, அவகிட்டலாம் பேசவே கூடாது, அவ பண்ண வேலைக்கு பேசவே கூடாது அப்படி இப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இனிய episode ஐ பொறுத்தளவு வந்து பாத்தீங்கன்னா இதுதாங்க நடந்திருக்கு. பெருசா எதுவும் இன்ட்ரெஸ்டிங்கா நடக்கல. நாளைக்கு தான் ஒரு சம்பவம் நடக்க போகுது, பொறுத்திருந்து பார்க்கலாம்.